எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. நம்ம பார்க்க போகிறது இப்போ கால்நடை விவசாயத்தை பற்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கால்நடை விவசாயம், ஆடு வளர்ப்பு. அதாவது ஒரு ஆடு வந்து 2000 ரூபாய் குட்டி கொடுத்து வாங்குறாங்கன்னா அது வந்து 6 மாதம் 7 மாதம் வளர்ந்து சேல்ஸ் பண்ணுறப்ப 10,000 8,000 போகும். ஒரு ஆட்டுக்கு குறைஞ்சபட்சம் 6,000லேருந்து 8,000 சம்பாதிக்கலாம். ஆட்டோட வகை பார்க்கலாம். மேச்சேரி ஆடு, சேலம் தலைவாசல், தலைச்சேரி ஆடு, திருநெல்வேலி ஆடு, தூத்துக்குடி ஆடு, கொடி ஆடு, கேரளா ஆடு, கிர் ஆடு, முக்கியமான ஒரு ஆடு செம்மறி ஆடு, வெள்ளாடு, கருப்பு நாட்டாடு, போயர் ஆடு. போயர் ஆடு வந்து ஒரு ஆடு குறைஞ்சபட்சம் 35 கிலோ 40 கிலோ போகுங்க. ஜமுனாபுரி ஆடு, ஜமுனாபுரி ஆடு ஒரு ஆடு 80 கிலோ 120 கிலோ வரைக்கும் போகும். ஜமுனாபுரி ஆடு. முக்கியமான ஒரு ஆடு சிரோகி ஆடு, ராஜஸ்தான் ஆடு. அது 60-70 கிலோ போகும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆடு வந்து வளர்க்குறது கேவலம்லாம் சொல்கிறாங்க. ஆடு மாடு வளர்க்குறது கால்நடை விவசாயத்தை முன்னணி வகிக்கும் ஒரு மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, ராமநாதபுரம், தூத்துக்குடி. அதாவது தென் மாவட்டங்களில் வறட்சி மாவட்டம்னு சொல்லப்படுற புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடியில் அவ்வளோ கால்நடை விவசாயம் பண்ணுறாங்க. கால்நடை விவசாயம் வந்து எல்லாம் படித்தவங்க வந்து அது சாஃப்ட்வேர் ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க வந்து அந்த வர்ற காசை வச்சுட்டு ஆடு மாடு கோழி வளர்க்குறாங்க. அந்த கால்நடை விவசாயத்தெல்லாம் சம்பாதிக்கிறாங்க. அதை வந்து விவசாயத்தை வந்து அவங்க வந்து சம்பாதிக்கிறாங்க. அதில் வந்து ஒருத்தவங்க யாரோ ஒருத்தவங்க 2500 கோடி சம்பாதிச்சாங்க. ஐடி வேலை செய்கிற பெண்கள் சம்பாதிச்சாங்க. அது மாதிரி கால்நடை விவசாயம் முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. இப்போ பசுமாடு பார்த்தீங்கன்னா ஹலிக்கர், கிர் பசு, காங்கேயம் பசு, நாட்டு பசு மாடு, அப்போ ஜெர்சி பசுலாம் ஒரு மாடு வந்து குறைஞ்சபட்சம் 8லேருந்து 15 லிட்டர் வரைக்கும் பால் கறக்கும். முறா எருமை, அந்த மாதிரி கால்நடை விவசாயிகளுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்க கொடுக்க நல்ல லாபம் கிடைக்குங்க. அது மாதிரி நாட்டுக்கோழி வளர்ப்பில் கட்டாயநாத் கருங்கோழி, பெருவிடை, சிறுவிடை, அதிலே வந்து கோழி வகையிலே சேவல், நிறைய அந்த கால்நடை விவசாயம் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கலாங்க. ஏன்னா வந்து தஞ்சாவூர் மாவட்டம் வந்து தாவர விவசாயமும் சரி, நெல் விவசாயமும் சரி, குறிப்பாக கால்நடை விவசாயம் முன்னணி கொடுக்குறாங்க. விவசாயம் வந்து கால்நடை விவசாயத்தில் லாபம் பார்க்கலாம். அதாவது சாதா ஆர்டினரி விவசாயத்தை காட்டிலும் கால்நடை விவசாயம் அவ்வளோ லாபம் பார்க்கலாங்க. குறிப்பாக இந்த தென் மாவட்டங்களில் அதிகமாக கால்நடை விவசாயம் பண்ணுறாங்க. ஒரு ஆடு வளர்க்குறோம், ஒரு 50,000 கொடுத்து ஃபஸ்ட்டு முதல்ல எடுத்தாங்கன்னா குறைஞ்சபட்சம் அவங்க 5 லட்சத்துக்கு சம்பாதிக்கலாம். ஏன்னா கால்நடை விவசாயம் மகத்தானது. அது ஏழைகளின் பசு வெள்ளாடுன்னு சொல்கிறாங்க. இப்போ கால்நடை விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம். ஏன்னா ஆடு வளர்க்குறப்போ, ஏன்னா செம்மறி ஆடு வந்து ரோமங்கள், அது தோல்கள், அந்த அதெல்லாம் சேல்ஸ் பண்ணலாம். ஆனால் செம்மறி ஆடு வந்து இரட்டிப்பு லாபம். அது வந்து கறிக்கு பயன்படுத்துவாங்க. ப்ளஸ் அந்த ஸ்கின் வந்து ஷட்டர், அப்புறம் வந்து பேர் சொல்லுவாங்க அந்த போர்வை, அதுக்கு பயன்படுத்துவாங்க. அது வந்து செம்மறி ஆடு வந்து ரொம்ப மகத்துவம். இந்த ரம்ஜான், பக்ரீத், மிலாடி நபி, இஸ்லாமிய பண்டிகையில் பக்ரீத் பயன்படுத்துவாங்க செம்மறி ஆட்டை. ஆனால் வந்து செம்மறி ஆடு வந்து அவ்வளோ பயனுள்ளது. வெள்ளை ஆட்டை காட்டிலும் வந்து வெயிட் அதிகமாக தரும். ஒரு வெள்ளாடு வந்து ஒரு ஒரு வருஷம் ஆடு வந்து ஒரு 20, 22 கிலோ, 20 கிலோ வருது. ஆனால் ஒரு செம்மறி ஆடு அதிகபட்சமாக 30 கிலோ மேலே போகும், 25 கிலோ மேலே போகும். ஆனால் கால்நடை விவசாயத்துக்கு முக்கியத்துவம். செம்மறி ஆடு வளர்க்குறாங்கன்னா அது வந்து லாபம் தரும், இரட்டிப்பு லாபம் தரும். ஆனால் வெள்ளாடு வந்து ஒரு சீசன் 4 குட்டி போடணும், செம்மறி ஆடு ஒரு குட்டி 2 குட்டி போடுறதே பெரிய விஷயம். கால்நடை விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. கால்நடை விவசாயம் வந்து அதிகமாக லாபம் பார்க்குற ஒரு மாநிலம் மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா மேற்கு தமிழகத்தில் கோயம்புத்தூர், ஈரோடு அதிகமாக பார்க்கலாங்க. அதுமாதிரி ஈரோடு, கோயம்புத்தூர் வெண்பன்றி அதிகமாக வளர்ப்பாங்க. வெண்பன்றி நல்லா லாபம் தரும் தொழில் தாங்க. வாழ்க விவசாயி, வளர்க விவசாய பெருங்குடி மக்கள். ஆனால் அந்த மக்களுக்கு வந்து தேவையான அத்தியாவசியம் வந்து வைக்கிறதுக்கு ஒரு இடம், நீர்நிலை, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, ஒரு ஒரு ஷெட் இருந்தால் போதும், நல்லா கால்நடை விவசாயம் பண்ணலாங்க. வாழ்க விவசாயி, வளர விவசாயம். மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம Sabari tourism.